Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கோடை காலத்தில் அதிகமாக விரும்பப்படுற பழங்களில் சப்போட்டாவும் ஒன்று. இது விலை மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். மலிவாக இருக்கே அப்படிங்கிறதுனால சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இதன் சுவை காரணமாக இந்த பழத்தை பலர் விரும்பி சாப்பிட்டாலும் சிலரால் வெறுக்கப்படுது. அப்படி சப்போட்டாவை விரும்பி நீங்கள் சாப்பிட்டாலும் சப்போட்டாவை பிடிக்கலனாலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போட்டாவை வச்சு sapota sauce, sapota halwa, sapota milk shake அப்படின்னு Sapota பழத்தில் பல வடிவங்களை மாற்றி நம்ம சாப்பிட முடியும். சப்போட்டாவை ஆரோக்கியத்தின் ஊற்று அப்படின்னு கூட சொல்லலாம். நீர்ச்சத்து குறைவாக இருக்கிற நேரத்தில் சப்போட்டாவை சாப்பிட்றது நமது உடலுக்கு போதிய ஆற்றலை உடனே கொடுக்கும். அளவில்லாத ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச சப்போட்டாவுக்கு பல நோயிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய திறன் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். Sapota பழத்தை நாம சாப்பிட்றது நமது உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதாக அமையுது. சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுல Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டாவை சாப்பிட்றது சிறுநீரகம் தொடர்பான நோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்க உதவுது. சிறுநீரகத்துல கல் பிரச்சனையால அவதிப்படுறவங்க சப்போட்டாவை சாப்பிட்றதன் மூலமா சிறுநீரக கல்லால் ஏற்படும்ல அந்த அவதியை குறைச்சிக்க முடியும். ஜலதோஷத்திலிருந்து விடுபட செய்யறதுல Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Sapota பழத்துல ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிவைரல் பண்புகள்லாம் நிறைய இருக்குது. ஜலதோஷம், பருவகால காய்ச்சல் இது போன்ற பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும், ஒருவேளை இந்த பாதிப்புலாம் நமக்கு வந்துட்டா கூட அதிலிருந்து நம்மளை மீட்கிறதுக்கும் Sapota பயனுள்ளதாக இருக்கும். ரத்த அழுத்தத்தை சீர்படுத்துறதுல Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டால பொட்டாசியம் அதிகம் இருக்கு. பொட்டாசியம் இருக்குல்ல, இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பயன்படுது. ரத்த அழுத்தத்தையும் சீர்படுத்துது. சப்போட்டாவை தினமும் சாப்பிட்றது ரத்த அழுத்தத்தை சீர்படுத்தி அதை சமநிலையில வைக்க உதவுது. தினமும் சப்போட்டாவை சாப்பிடுங்க, அதுவும் சீசன் டைம்ல மிஸ் பண்ணாம சாப்பிட்ருங்க. இரும்புச்சத்து குறைவால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது உடல் நலனுக்கு இரும்புச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. இரும்புச்சத்து குறைஞ்சிச்சுன்னா நம்ம எளிதில் எரிச்சல் அடையக்கூடிய நிலையில இருப்போம். கவனமின்மை கூட அதிகமாக இருக்கும். சப்போட்டால இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறதுனால அதை சாப்பிட்றது நமது உடல் நலத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்தும். குறிப்பு: அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். Sapota வை சாப்பிட்றப்பையும் இந்த பழமொழியை நம்ம ஞாபகத்தில் வச்சுட்டு தான் சாப்பிடணும். Sapota வை அளவுக்கு அதிகமாகவோ இல்லை காயாக நீங்கள் சாப்பிட்டீங்கனாலோ தொண்டையில் அரிப்போ வாயில் புண்ணோ ஏற்பட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வயிற்றுப்போக்கு, செரிமான குறைபாடு போன்ற பிரச்சனைகள்லாம் கூட ஏற்பட்டுரும். சீசன் டைமில் கிடைச்சா கூட Sapota வை அளவாக எடுத்துக்கோங்க. காயாக இருக்கிற Sapota வை தொடவே தொட்டுறாதீங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க Sapota பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிடுங்க. மற்ற எல்லாருமே Sapota பழத்தை அளவோட தாராளமாக சாப்பிடலாம். இந்த வீடியோவில் Sapota பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, Sapota பழம் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.